ஜான் ஆரோக்கியசாமி அவர்களுக்கும் ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கும் இடையே ஒரு ஃபைட் போயிட்டு இருக்கதா ஒரு செய்தி.
இதையும் புரோக்கர்கள் தானே சொன்னாங்க. கட்சியில எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. பிரச்சனையே அந்த புரோக்கர்ஸ்களால் தான் பிரச்சனையே. எல்லோருமே இந்த மண் சார்ந்தவர்கள் தான். அப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சியை வந்து அங்கீகரித்து வரவேற்கணும் தான் தவிர அதை வரவிடாம குழந்தையிலேயே அதை அழிச்சிடணும்னு நினைக்கிறாங்கல்ல. இது எவ்வளவு பெரிய ஒரு மனநிலை, இது எவ்வளவு ஒரு கேவலமான பிற்போக்கு சிந்தனை. என்னம்மா கண்ணு சவிக்கம்மா அப்படின்னு ஒருத்தர் பேசுவார் சினிமா நடிகர் யாரு? சத்யராஜ்.
ஆமா
சத்யராஜ் பொண்ணு சமீப காலமா வாய்க்கிலேயே பேசுது இல்ல, எங்களுக்கு எதிராக, தவெகக்கு எதிராக பேசுறாங்களா?
ஆமா,
அரக்கோணம் இஷ்யூ பத்தி பேச சொல்லுங்க. அந்த திவ்யா சத்யராஜ பேச சொல்லுங்க, பேசணுங்க.
ஏன் பேச மாட்டாங்க? பேச மாட்டாங்கிறீங்களா?
எங்களை கேள்வி கேட்பதற்கு யாருக்கும் எந்த அருகதையுமே கிடையாது. அண்ணா யூனிவர்சிட்டி என்ன ஆனதுன்னு கேட்க சொல்லுங்க. யார் அந்த சார் நம்ம கேட்கறோமா இல்லையா? இது வரைக்கும் அந்த சார் யாருன்னு நமக்கு தெரியுமா? ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஊட்டிக்கு போனார்ல, சந்தோஷம், போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படியே வேங்க வயலுக்கு போங்க, பரந்தூருக்கு போங்க, வடகாட்டுல சாதி கொடுமை தலைவிரித்தாடுது அங்க போங்க. அங்கெல்லாம் போக மாட்டாரு, டெல்லிக்கு போவார்.
திருமாவளவன் குறித்து மீண்டும் பேசுறாரு. இவர் ஆதவருக்கு எதிராக இப்ப நேத்து இந்த கட்சியில இருந்தா நீ இந்த கட்சியில இருக்க, நாளைக்கு எங்க இருந்துட்டு பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தரப்பில் ஒரு பதிலடி. திருமாவளவன் குறித்து சற்று விமர்சிக்கும் விதமாகவே பேசியிருந்தார்.
அண்ணன் திருமா அவர்கள் மீது எங்களுக்கு பெரிய மரியாதை உண்டு. 30 ஆண்டு கால அரசியல் அனுபவம் கொண்டவர், ஒரு நீண்ட நெடிய வரலாறு கொண்ட ஒரு அரசியல் தலைவர், இன்டலெக்சுவல், அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நபர் இந்த ஆட்சியில் நடக்கக்கூடிய அலங்கோலங்களை ஏன் வேடிக்கை பார்க்கிறாரு?
ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு இணை செயலாளர் loyola mani அவர்கள். பிரதர் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
தமிழக வெற்றி கழகத்திற்குள்ளேயே கொஞ்சம் சண்டைகள் போயிட்டு இருக்கு. அதாவது ஒரு ஜான் ஆரோக்கியசாமி அவர்களுக்கும் ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கும் இடையே ஒரு ஃபைட் போயிட்டு இருக்கதா ஒரு செய்தி.
இதையும் புரோக்கர்கள் தானே சொன்னாங்க.
பின்ன உங்க கட்சியிலேருந்து சொல்லலைங்க, வெளியிருந்து வர செய்தி தான்.
அதான் புரோக்கர்கள் தானே சொன்னாங்க, வேற யாரும் சொல்லலை. அப்படி எந்த ஒரு சண்டையுமே கிடையாது பிரதர். எல்லாருமே ஒரு சகோதரர்கள் என்கின்ற ஒரு உணர்வோடு பழகி கொண்டு கட்சியினுடைய வளர்ச்சிக்காக பணி செய்து கொண்டு பூத் கமிட்டியினுடைய ரெண்டாவது மாநாட்டிற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. அதற்கான இடம் தேர்வுக்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கு.
மதுரை மற்றும் தெற்குல
அது முறையாக எங்கள் பொதுச் செயலாளர் அறிவிக்க போறாங்க. கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரிவினுடைய பொறுப்பாளர்களை நியமிக்க போறாங்க. விடுபட்ட மாவட்ட செயலாளர்களை நியமிக்க போறாங்க. துணைநிலை அணிகளுடைய பொறுப்பாளர்களை நியமிக்க போறாங்க. அதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. இந்த வகுப்பு சட்டத்திருத்த அந்த தடையை கொண்டு வருவதில் தமிழக வெற்றி கழகம் உச்சநீதிமன்றம் வரை சென்று சிறப்பான முறையில் பணியாற்றியது, அது எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு மிக சிறப்பாக ஜான் சாரும் அவர்களும் ஆதவ் அர்ஜுனா சார் அவர்களும் சிறப்பான முறையில் தான் பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. ஒற்றுமையாக இருக்கிறாங்க. அவருக்குள்ள எந்த பிரச்சனையும், கட்சியில எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. பிரச்சனையே அந்த புரோக்கர்ஸ்களால் தான் பிரச்சனையே.
எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையில வெளியே இருந்து பேசுறவங்க தான் பிரச்சனைங்கிறீங்களா?
வெளியில இவங்க தான் வந்து தேவையில்லாம அங்க பிரச்சனை எங்க பிரச்சனை இவங்களுக்குள்ள பேசுறது இல்லை. அந்த அணி இந்த ஒரே அணி தான், தளபதி என்கின்ற ஒற்றை அணி தான், தமிழக வெற்றி கழகம் என்கின்ற ஒரே அணி தான். ஒரே குடையின் கீழே நாங்கள் எல்லாரும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஒரு மாற்றம் வேண்டும் என்பதற்காக. ஒரு உதாரணத்தை கூட நான் சொல்கிறேன். இப்போ கட்சியில் ஏதாவது ஒரு நிகழ்வு அப்படின்னா, இப்போ ரெண்டாம் ஆண்டு பொதுக்கூட்ட ஆண்டு விழா நடந்தது.
ஆமா, பொதுக்குழு தொடக்க விழா. ஆமா.
அதுக்கப்புறம் ஏதாவது கட்சி தொடர்பான ஏதாவது ஒரு பொதுக்குழு, செயற்குழு அந்த மாதிரி நிகழ்வுலாம் நடந்துச்சுன்னா நம்ம கட்சியினுடைய தலைமை அலுவலகமான பனையூரில் தான் அதற்கான அந்த கலந்தாய்வு கூட்டம்லாம் நடக்கும். அதான் ஜான் சார்லாம் இருப்பாங்க, ஆதவ் அர்ஜுனா சார் இருப்பாங்க, பொதுச்செயலாளர் எல்லாருமே இருப்பாங்க. எங்களுக்கு மதியம் சாப்பாடு எங்கேருந்து தெரியுமா வரும்? ஆதவ் அர்ஜுனா சார் வீட்டிலேருந்து தான் வரும். சில நேரங்களில் நாங்கள் ஆதவ் அர்ஜுனா சார் வீட்டில் போய் சாப்பிடுவோம். ஜான் சார் வந்து ஆதவ் அர்ஜுனா சார் வீட்டில் போய் சாப்பிடுவார். அந்த அன்புள்ளத்தோடு எங்களுக்கு சாப்பாடு பரிமாறுவார் ஆதவ் அர்ஜுனா சார். அந்த அளவுக்கு ஒரு அண்ணன் தம்பி போன்ற ஒரு உறவு முறையில் ஜான் சாரும் ஆதவ் அர்ஜுனா சார் இருக்கிறாங்க. இதில் எங்கே சண்டை வந்தது
இப்ப ஜான் ஆரோக்கியசாமியோடைய ஆதரவாளர்களை நீக்கிவிட்டார்.
உங்களுக்கு புரியுதா? அப்போ எவ்வளோ கேவலமான ஒரு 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 அரசியலை செய்து கொண்டிருக்காங்க பார்த்தீங்களா? பத்திரிகையாளர்னா பத்திரிகையாளர் போன்று இருக்கும்ல. மூத்த பத்திரிகையாளர் என்ற பேரில் இந்த சவுக்கு சங்கர், இந்த ஐயநாதன், அதுக்கப்புறம் நம்ம டுபாக்கூர் ரவீந்திர துரைசாமி போன்ற ஆட்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் வந்து ஒரு மாற்றம் நிகழ்ந்துடக்கூடாதுன்றதுல தெளிவாக இருக்கிறாங்க. அப்படி ஒரு மாற்றம்னு வந்தால் அவர்கள் மீது வந்து ஒரு விமர்சனத்தையும் அவதூறையும் முன்வைப்பதில் முதன்மையாக இருக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு சாபக்கேடாக இருக்குது சமூகத்தில். சமூகத்தில் மக்கள் வந்து திமுக வேணாம், அதிமுக வேணாம், ஒரு மாற்று சக்தியாக யார் வந்தாலும் நம்ம வரவேற்போம் அப்படின்னு நினைக்கின்ற போது அந்த இடத்துல எங்கள் தலைவர் இருக்கிறார், தமிழக வெற்றி கழகம் இருக்குது, இந்த மண்ணுக்கான ஒரு கட்சி, தமிழர் வாழ்வுரிமைக்கான ஒரு கட்சி, தமிழருடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் பண்பாட்டையும் உயர்த்தி பிடிக்கக்கூடிய ஒரு கட்சி தான் தமிழக வெற்றி கழகம். எல்லோருமே இந்த மண் சார்ந்தவர்கள் தான். அப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சியை வந்து அங்கீகரித்து வரவேற்கணும் தான் தவிர அதை வரவிடாம குழந்தையிலேயே அதை அழிச்சிடணும்னு நினைக்கிறாங்கல்ல. இது எவ்வளவு பெரிய ஒரு மனநிலை, இது எவ்வளவு ஒரு கேவலமான பிற்போக்கு சிந்தனை. அப்படி பிற்போக்கு சிந்தனைகள் அதிகமாக இருக்கிறாங்க. அது ஒண்ணுமே எங்களை எதுவுமே பண்ணாது. எங்களுடைய செயல்பாடு என்பது மிக சிறப்பான முறையில் இருக்குது. புரோக்கர்ஸுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருச்சு, கொத்தடிமைகளுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருச்சு. பேசுறவங்க அரக்கோணம் இஷ்யூ பத்தி பேசணும்ல.
ஆமா.
அந்த தெய்வ செயல் தயவு செய்து பேரை மாற்ற சொல்லணுங்க. அது தெய்வ செயல், பாவ செயல். அது பேரை பாருங்களேன், தெய்வ செயல். ஆனால் அவன் பண்ணது எல்லாமே அட்டுழியம், அயோக்கியத்தனம்.
பண்றது.
20க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது குறித்து யாராவது பேசுவாங்களா? என்னம்மா கண்ணு சவிக்கம்மா அப்படின்னு ஒருத்தர் பேசுவார், சினிமா நடிகர் யாரு?
ஆமா, கண்டிப்பா.
சத்யராஜ்.
ஆமா.
சத்யராஜ் பொண்ணு சமீப காலமா வாய்க்கிலேயே பேசுது இல்ல எங்களுக்கு எதிராக, தாவேக்காக்கு எதிராக பேசுறாங்களா?
ஆமா.
அரக்கோணம் இஷ்யூ பத்தி பேச சொல்லுங்க. அந்த திவ்யா சத்யராஜ பேச சொல்லுங்க, பேசணுங்க.
ஏன் பேச மாட்டாங்க? பேச மாட்டாங்கிறீங்களா?
20க்கும் மேற்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களா? அந்த பாதிப்பை ஏற்படுத்திய வந்து ஒரு திமுக கட்சியை சார்ந்தவன் தானே, தெய்வ செயல் தானே. இதை கண்டிச்சு பேசுறது துணிச்சல் இருக்கா திவ்யா சத்யராஜுக்கு?
அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காதுங்க, தெரிஞ்சா பேசுவாங்க.
தெரிஞ்சிருக்குங்க, தெரிஞ்சதால தான் பேசாம இருக்கிறாங்க.
அது வேறயா?
புரியுதுங்களா? அவங்களாம் கொத்தடிமைகள், நம்பர் 1 கொத்தடிமைகள். அவங்க அப்பா எப்படி ஒரு அடிமையா இருக்கிறாரோ அதே மாதிரி அவங்க பொண்ணு அடிமையா இருக்கு. எதுக்கு சொல்றேன்னா, ஈழ போராட்டத்துல திமுக துரோகம் செய்த ஒரு கட்சின்னு சொன்னவர் யாரு?
சத்யராஜ்.
இப்ப யாருக்கு அடிமையா இருக்கிறாரு? யாருக்கு வந்து சொம்பு தூக்குறாரு? புரியுதுங்களா? எங்களை விமர்சிப்பதற்கு யாருக்கும் அருகதை கிடையாது. எங்களை கேள்வி கேட்பதற்கு யாருக்கும் எந்த அருகதையுமே கிடையாது. அண்ணா யூனிவர்சிட்டி என்ன ஆனதுன்னு கேட்க சொல்லுங்க. யார் அந்த சார் நம்ம கேட்கறோமா இல்லையா? இது வரைக்கும் அந்த சார் யாருன்னு நமக்கு தெரியுமா? அது குறித்து திவ்யா சத்யராஜ் பேசுவாங்களா? கேட்க சொல்லுங்க. அரக்கோணம் இஷ்யூ பத்தி பேச சொல்லுங்க. வடகாட்டுல சாதி ரீதியா அவ்வளவு பெரிய மோதல்கள் நடந்துகிட்டு இருக்க, அது குறித்து பேச சொல்லுங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஊட்டிக்கு போனார்ல, சந்தோஷம், போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படியே வேங்க வயலுக்கு போங்க, பரந்தூருக்கு போங்க, வடகாட்டுல சாதி கொடுமை தலைவிரித்தாடுது, அங்க போங்க, பாதிக்கப்பட்ட மக்களை போய் முதலமைச்சர் போய் பாருங்க. அங்கெல்லாம் போக மாட்டாரு, டெல்லிக்கு போவார். ஏன்னா பெரிய ஓனர் அங்கதானே இருக்காரு. அப்ப அவர்கிட்ட போயிட்டு சாஷ்டாங்கமா மன்னிப்பு கேட்பதற்காக அவர் அங்க போறாரு. இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. அதனால எந்த தவறுமே செய்யாத தவெகவை விமர்சிப்பதும் தவெகவுக்கு எதிராக அவதூறாக பேசுவதும் அதுவும் ஒரு விதமான பாவத்தில் போய் சேரும் என்பதுதான் என்னுடைய ஒரு பணிவான ஒரு கருத்து.
இப்போ இந்த நேரத்தில் ஆதவ் அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்திருந்தாரு. அதில் அதான் கூட்டணி குறித்து சொல்லிடுறாரு, அதெல்லாம் பேசிட்டான். திருமாவளவன் குறித்து மீண்டும் பேசுகிறாரு. அப்பொழுது இவர் ஆதவருக்கு எதிராக இப்போ நேற்று இந்த கட்சியில் இருந்தால் நீ இந்த கட்சியில் இருக்க, நாளைக்கு எங்கே இருந்துட்டு பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தரப்பில் ஒரு பதிலடி. அண்ட் திருமாவளவன் குறித்து சற்று விமர்சிக்கும் விதமாகவே பேசியிருந்தார். இப்போ இவ்வளோ நாள் திருமாவருக்காக காத்திருந்தது அவரே சொல்லியிருந்தார், எனக்கு வந்து அழைப்பு வந்ததுங்கிற மாதிரிலாம் திருமாவளவன் அவர்களே சொல்லியிருந்தார். இப்போ திருமாவளவன் அவர்களை பார்த்து நான் வியந்தேன், வளர்ந்தேன் எல்லாம் சொல்லும் பொழுது கடைசியில் சில குற்றச்சாட்டுகளையும் வைக்கிறாரு. இப்போ ஒரு அழைப்பு விடுக்கிறீங்க, ரிஜெக்ட் ஆகவும் இந்த பார்வையா இல்லை எதனால?
இல்லைங்க, இப்போ அண்ணன் திருமா அவர்கள் மீது எங்களுக்கு பெரிய மரியாதை உண்டு. 30 ஆண்டு கால அரசியல் அனுபவம் கொண்டவர், ஒரு நீண்ட நெடிய வரலாறு கொண்ட ஒரு அரசியல் தலைவர், இன்டலெக்சுவல், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நபர் இந்த ஆட்சியில் நடக்கக்கூடிய அலங்கோலங்களை ஏன் வேடிக்கை பார்க்குறாரு? இந்த ஆட்சியில் நடக்கக்கூடிய மக்கள் விரோத செயல்களை குறித்து ஏன் வேடிக்கை பார்க்குறாரு? அண்மையில் RSS ஒரு பயிற்சி நடக்குது ஒரு பள்ளிக்கூடத்தில், அதுக்கு காவல்துறை பலத்த பாதுகாப்பு கொடுக்குது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் ஒரு பேரணி நடத்துவதற்கு அனுமதி கேட்டால் கொடுக்க மாட்டேன்றாங்க. அப்போ இது குறித்து அண்ணன் திருமா அவர்கள் பேசணும்ல. வடகாட்டில் அவ்வளோ பெரிய சாதி பிரச்சனை நடக்குது, இது குறித்து அண்ணன் திருமா அவர்கள் இந்த ஆட்சியை விமர்சித்து பேசணும்ல, கம்யூனிஸ்டுகள் இது குறித்து பேசணும்ல. இதெல்லாம் பேசாம மௌனமாக இருப்பதால் தான் திமுக இருமா போட்டிருக்கு, எங்களை கேட்பதற்கு யாருமே கிடையாது அப்படின்ற நிலையில இருக்கிறாங்க. அண்ணன் திருமா மட்டும் கிடையாது, கூட்டணி இருக்கின்ற எல்லோருமே வந்து ரொம்ப வந்து ஒரு மென்மையான நிலையை ஏன் கடைபிடிக்கிறீங்க? ஒரு காலத்தில் நீங்க எப்படி பேசின ஆட்கள், உங்களுடைய பேச்செல்லாம் பார்த்து தானே பல இளைஞர்கள் வந்து பொது வாழ்க்கைக்கு வந்தாங்க. ஐயா வைகோ அவர்கள் பேசாத பேச்சா, இல்லை அண்ணன் திருமா அவர்கள் பேசாத பேச்சா, இல்லை அண்ணன் வேல்முருகன் அவர்கள் பேசாத பேச்சா, இல்லை கம்யூனிஸ்ட் தோழர்கள் பண்ணாத போராட்டமா? ஏன் இப்ப எல்லாம் மௌனமா இருக்கீங்க? ஏன் அடிமையா இருக்கிறீங்க? எழுத்து கேள்வி கேட்கணும்ல. பாசிசத்தை வீழ்த்துவோம், சனாதனத்தை வீழ்த்துவோம் அப்படின்றீங்க. சனாதனம்னா என்னங்க?
திரு udhayanithi stalin வந்து அடுத்த முதலமைச்சராக வர துடிக்கிறார். இது சனாதனம் தானேங்க, இது ஒரு பாசிசம் தானேங்க, இது ஒரு சர்வதிகார போக்கு தானேங்க, இது ஒரு மன்னராட்சி அணுகுமுறை தானேங்க. இது குறித்து பேசணுமா கூடாதாங்க? எதையுமே நீங்க எல்லாவற்றிற்கும் பிஜேபின்ற ஒரு கட்சியை தூக்கிட்டு வந்துடுறீங்க. திமுக திட்டாதீங்க, பிஜேபி உள்ள வந்துடும்.
உள்ள வந்துடும்.
ஏன்னா பிஜேபியை முதலில் தமிழ்நாட்டிற்குள் கொண்டு வந்ததே திமுக தாங்க. எச் ராஜான்ற ஒரு நபர் முதல் முறை தமிழ்நாட்டு சட்டமன்ற உறுப்பினரான ஆக்கியது யாருங்க? இதே திமுக தாங்க. அப்போ பிஜேபி தமிழ்நாட்டிற்குள் வளர்த்து விட்டதே அந்த திமுக கட்சி தான். இப்போ வந்து என்ன சொல்லுவாங்க? பிஜேபி உள்ள வந்துடும், பிஜேபி உள்ள வந்துடும். இது போன்ற ஒரு பொய்யை வந்து மக்கள் மத்தியில கட்டமைச்சு இவர்கள் செய்யக்கூடிய தவறை மடைமாற்றி கொண்டிருக்கிறாங்க. கேள்வி கேட்கணும்லாங்க, எதிர்த்து பேசணுமா கூடாதா?
கூட்டணி கட்சிகள் அமைதியா இருக்காங்க போது திருமாவளவன் மீது என்ன உங்களுக்கு?
ஏங்க அவ்வளோ வந்து ஒரு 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 முற்போக்காக பேசக்கூடியவர், அவருக்கே அவ்வளோ அடக்குமுறை இருக்குங்க. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடி ஏற்ற முடியலங்க, அவர்களால் ஒரு போராட்டம் பண்ண முடியலங்க. அவங்களுக்கே அவ்வளோ அடக்குமுறை இருக்கும்போது அந்த அடக்குமுறையை எதற்காக சகித்து கொண்டிருக்கிறீங்க? திமுக என்கின்ற ஒரு ஆட்சி உருவாகுவதற்கு அண்ணன் திருமாவருடைய பங்களிப்பு என்பது மிக முக்கியமானது இல்ல? கூட்டணி கட்சியினுடைய உழைப்பு என்பது மிக முக்கியமானது இல்ல? சமூக நீதியினுடைய ஒரு மைய கருத்து என்ன தெரியுமாங்க? எல்லோருக்கும் சம வாய்ப்பு உருவாக்குவது தான் சமூக நீதி. எங்க தலைவர் தளபதி சொல்றாரு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு. திமுகவால் சொல்ல முடியுமா? தைரியம் இருக்கா? ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு கொடுக்க சொல்லுங்க பார்ப்போம். அதிகாரத்துல விடுதலை சிறுத்தைக்கு பங்கு கொடுக்க வேண்டியதானே? அமைச்சரவையில விடுதலை சிறுத்தைக்கு பங்கு கொடுக்க வேண்டியதானே? மதிமுகவுக்கு பங்கு கொடுக்க வேண்டியதானே? மதிமுக விடுதலை சிறுத்தை கம்யூனிஸ்டுகளுடைய உழைப்பு இல்லாமல் திமுக ஆட்சிக்கு வந்துருச்சா? அப்ப எதற்காக வந்து கூட்டணி கட்சிகள் மௌனமாக இருக்கிறீங்க? எதிர்த்து கேள்வி கேளுங்க. திமுக என்கின்ற ஒரு கட்சி ஆட்சிக்கு வர்றதுக்கே நீங்க தான் காரணம். நீங்க செய்யக்கூடிய தவறால் தான் தமிழ்நாடு பாதிக்கப்பட்டிருக்கு. தலித்துகளுக்கு எதிராக நாள்தோறும் பல வன்கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்குங்க. தென் மாவட்டங்கள் வந்து சாதி ரீதியா அவ்வளவு அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள். திமுக ஆட்சி வந்த பிறகுதான் வன்கொடுமைகள், தலித்துகளுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகமாக நடக்கிறதுன்னு எவிடன்ஸ் கதிர் சொல்றாரு, நான் சொல்லல. அவ்வளவு பிரச்சனைகள் இது குறித்தெல்லாம் அண்ணன் திருமா அவர்கள் பேசணும்ல. ஆனா அவர் என்ன தெரியுமா சொல்லுவார்? போலீஸை மட்டும் தான் குற்றம் சொல்லுவார். காவல்துறை இப்படி செய்கிறது, காவல்துறை இப்படி செய்கிறது. அந்த காவல்துறை இயக்குவது யாரு? காவல்துறையுடைய அமைச்சர் யாருங்க?
முதலமைச்சர்
அப்ப முதலமைச்சரை கேள்வி கேட்கல, திமுக இப்படி செய்கிறது, முதல்வர் ஸ்டாலின் இப்படி செய்கிறார், தலித்துகளை புறக்கணிக்கிறார், ஒடுக்கப்பட்டவர்களை புறக்கணிக்கிறார், விடுதலை சிறுத்தையை நசிக்கிறார், இந்த கூட்டணி என்பது ஒரு பாசிச கூட்டணியா இருக்கு, இது தவறு என்று அண்ணன் திருமா அவர்கள் சுட்டி காட்ட வேண்டிய இடத்துல இருந்துகிட்டு மௌனமாக இருப்பது ஆபத்துன்ற. சில இடத்துல மௌனம் என்பது மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக தமிழ்நாட்டில் போய் முடியும். எப்படி பிஜேபி வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக இருக்கிறதோ அதே போன்று திமுகவினுடைய அந்த கூட்டணி கட்சியினுடைய மௌனம் என்பது தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக இருக்கு. அதனால எங்க ஆதவ் அர்ஜுனா அவர்கள் என்ன சொல்றாங்க, கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல நீங்க இருக்கிறீங்க, தயவு செய்து கேள்வி கேளுங்க, உங்களை பார்த்து தான் நாங்களாம் அரசியல் கத்துக்கிட்டோம், அப்படி இருந்த நபர் ஏன் இப்படி ஆயிட்டீங்க அப்படின்ற ஒரு ஆதங்கத்துல நம்ம கேட்கிறோம், ஒரு அக்கறையில கேட்கிறோம்.
அந்த தவறை திரும்ப செய்யாதீங்க அப்படின்ற ஒரு அறிவுரையின் அடிப்படையில் தான் நம்ம கேட்குறோமே தவிர யாரையும் விமர்சிக்க வேண்டிய தேவை எங்களுக்கு கிடையாது.
தவெக மக்களுக்காக மட்டும் இல்லை, திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்காகவும் பேசும் அப்படிங்கிறதான் தொடர்ந்து பேசிட்டு இருக்கீங்களா?
இல்லைங்க, இப்போ நீங்கள் விடுதலை சிறுத்தை கட்சியிலேயோ இல்லை மதிமுக கட்சியோ கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிற தலைவர்களெல்லாம் விட்டுருங்க. அந்த கட்சியினுடைய தொண்டர்களிடம் நீங்கள் வந்து ஒரு கருத்து கணிப்பு கேளுங்க.
தொண்டர்களுடைய மனநிலை
உங்கள் செய்தி சார்பாக அவங்களுடைய குமுறல்கள், அவங்களுடைய ஆதங்கங்கள், அவங்களுடைய எல்லாமே உங்களுக்கு வெளியே வந்துருங்க.
நிச்சயம்
யாருக்குமே உடன்பாடே கிடையாதுங்க. திமுக கூட்டணியில் இருப்பதில் கட்சி தோழர்களுக்கு உடன்பாடே கிடையாது. தலைவர்களுக்கு மட்டும்தான் கூட்டணி வச்சிருக்கிறாங்க. தொண்டர்கள் யாரும் திமுகவோடு கூட்டணியிலே இல்லை. அவர்கள் எல்லோரும் ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்க. திமுக வேணாம் அப்படின்ற மனநிலைக்கு வந்துட்டாங்க. எல்லா அமைச்சர்களும் ஊழலுங்க. மக்களுடைய வரி பணம் மக்களுக்கு முறையாக போய் சேரவே இல்லை. அவ்வளோ பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் அந்த கூட்டணி கட்சிகள் மௌனமாக இருப்பது மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை ஏற்படுத்துது. அதெல்லாம் அவங்க மாற்றிக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம வந்து ஒரு ஒரு தமிழ்நாட்டின் மீது இருக்கின்ற ஒரு அக்கறையின் காரணமாக தான் நம்ம சொல்கிறோமே தவிர மற்றபடி வந்து அவங்க இவ்வளோ பெரிய கூட்டணியாக இருக்கிறாங்க, அதிமுக இவ்வளோ பெரிய, எத்தனை கூட்டணியாக வந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு தமிழக வெற்றி கழகம் தயாராக இருக்குது.
அக்கறை
நீங்கள் எத்தனை 2011 இதே கூட்டணியில தானே வந்தீங்க திமுக, என்னானது?
எதிர்கட்சி
2016லையும் இதே போன்று பெரிய வலுவான கூட்டணியில தானே வந்தீங்க, திமுகவால் ஆட்சிக்கு வர முடிந்ததா? கிடையாது. அதனால இங்கே கூட்டணி முக்கியம் கிடையாதுங்க, மக்கள் தான் முடிவு பண்ணணும். ஐயா எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கின்ற பொழுது இதே விமர்சனம் தான். கூத்தாடி வராரு, சினிமாக்காரர் வராரு, இவர் பின்னாடி போறவர்கள் எல்லாம் ரசிகர்கள், தற்கூரிகள், மக்கள் வந்து ஓட்டு போட மாட்டாங்கன்னு ஐயா கருணாநிதி அவர்கள் பேசியிருக்கிறாரு. ஆனால் என்ன ஆனது?
மாறுச்சு.
மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டது. எம்ஜிஆர் கூட யாருமே கூட்டணிக்கு வரமாட்டாங்க அப்படின்லாம் கருணாநிதி அவர்கள் பேசுகின்ற பொழுது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணி வைத்தது, ஃபார்வர்ட் பிளாக் கூட்டணி வைத்தது, இஸ்லாமிய அமைப்புகள் கூட்டணி வைத்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி 13 ஆண்டுகள் திமுகவை வீட்டில் உட்கார வைத்தாரா இல்லை எம்ஜிஆர் அவர்கள்? எம்ஜிஆர் அவர்கள் எப்படி வந்தாரோ அதே போன்று நிகழ்காலத்தில் ஒரு எம்ஜிஆராக எங்க தலைவர் வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் வர்றாங்க. நீங்க எப்படி எம்ஜிஆர் அவர்களை விமர்சித்தீர்களோ அதே போன்றுதான் எங்களையும் நீங்க விமர்சிக்கிறீங்க. எப்படி எம்ஜிஆர் அவர்களை வந்து நீங்க காயப்படுத்துறீங்களோ அதே போன்றுதான் எங்களையும் காயப்படுத்துறீங்க. எப்படி எம்ஜிஆர் அவர்கள் மக்களின் துணையோடு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றாரோ அதே போன்று எங்க தளபதி அவர்கள் தமிழ்நாட்டு மக்களின் துணையோடு மிகப்பெரிய ஒரு வெற்றியை 2026 உருவாக்குவார். 2026 அவர் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர்.
நிச்சயமாக டிசம்பருக்கு பிறகு, அதாவது இப்போ இந்த ஜூன் 22க்கு பிறகே களம் மாறும் பார்ப்பீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
மிக்க நன்றி.